அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனதருமை மீன ராசி நேர்களே, மீன லக்ன நேர்களே, உலகெங்கிலும் இருந்தாலும் உங்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ள ஒரு மீன ராசிக்காரருடைய பிரச்சனை இன்னொரு மீன ராசிக்காரங்களுக்கு கூட புரியாது. காரணம் என்னன்னா, மனசுல அவ்வளோ வருத்தங்கள், வலி, வேதனைகள் அதிகம். வாழ்க்கையில அடி வாங்குறதுக்குன்னே ஒரு ஜென்மம் எடுத்த அளவுக்கு மீனராசினியர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். தோல்விகள் அப்படிங்கிறது இல்லைங்க, தோல்வி அடைய செய்கிறது தான். நம்மளா ஒரு விஷயத்தை தோக்குறோம்னா அதை ஒத்துக்கலாம். யாரோ ஒருவரின் சந்தோஷத்திற்காக, யாரோ ஒருவரின் நிம்மதிக்காக, யாரோ ஒருவர் சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக நம்ம தோக்குறோம்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். மனசளவில் சரி, துரோகம் யாருக்கும் செய்யவில்லை என்றாலும் உடலளவிலும் பிரச்சனைகள் அதிக அளவில் சந்திக்கக்கூடிய ராசி இந்த மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க. அதே நேரத்தில் கோபம்னு ஒன்று வந்துருச்சுன்னா இறங்கி பார்த்து பிரச்சனை பண்ணுறவங்க. குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். நல்ல ஞானமும் நிலையான ஒரு கருத்தும் உடையவர்கள். உட்கார்ந்து யோசித்து தெளிவாக செயல்படணும்னு நினச்சாலும் சில இடங்களில் பிரச்சனைகள் அவர்களை மீறி கடந்து விடும். அவங்கள மீறி ஒரு பிரச்சனை போகும்போது தான் அவங்க நம்ம கரெக்டான ரூட்டில் போகிறோமா இல்லையா, இல்லை நம்ம தப்பாக போகிறோமா, இவங்களை நம்ம நம்பினது கரெக்டாங்கிற ஒரு சிந்தனை அவங்களுக்கு அப்போ தான் வர ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் நீச்சத்தில் நீச்சம், சுக்கிர பகவான் உச்சம். இதை நீச்சம் என்ன செஞ்சிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளைண்டாக ஒருத்தவங்களை நம்பிடுவோம். நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சவங்க கூட பழகுவோம். நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்களுடைய நட்புக்காக ஏங்குவோம். வாழ்க்கைங்கிற திருமணம்ங்கிற வாழ்க்கையில் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்ம குடும்பத்தை காப்பாற்றி போயிட்டுருக்கோங்கிறது தெரியாமலே குடும்பத்துக்காக உழைச்சிட்டே இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசினியர்கள் தான். இந்த மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல வழிகளில் வீட்டின் நன்மைக்காகவும் குடும்பத்தின் நன்மைக்காகவும் சமுதாயத்தின் நன்மைக்காகவும் இருக்கிறவங்க. ஒரு டெக்னாலஜி, புதுசாக ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறாங்க, அந்த டெக்னாலஜி வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது, இதனால் பத்து பேர் சந்தோஷம் அடைகிறாங்க அப்படின்னா அந்த டெக்னாலஜி கண்டுபிடிக்க முக்கிய காரணமாக மீனராசிக்காரங்க தான் இருப்பாங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய உதவி, அடுத்தவங்களுக்கு உதவ வேண்டும், அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். யார் மனதில் எந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி அதை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். ஒருவருக்கு நம்ம நம்மளை சண்டை போட்டாங்க, நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்க, நம்மளை காயப்படுத்திட்டாங்கங்கிற பட்சத்தில் அவங்களுக்காக உறுதுணையாக இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் அவ்வளவு நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனராசினியர்கள் தான்.
மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், ஏன் அவங்களோட எல்லாத்துலேயுமே போட்டி போட்டு போட்டி போட்டு தான் மேலே வருவாங்களே தவிர சரசரசரன்னு மேலே வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. இவங்க நிஜத்துலேயும் நல்ல ம நல்லவர்கள். இப்போ எப்படி காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியோ அதே மாதிரி தனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து லைனில் லாஸ்ட்டாக போய் நின்று ஒன்றுமே தெரியாத மாதிரி வேடிக்கை பார்க்கறவர்கள் தாங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஒரு குடும்பத்தில் ஒரு மீனராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம தைரியமாக எந்த பிரச்சனையும் சம் சமாளி சந்திக்கலாம். காரணம் என்னன்னா இவங்க நமக்காக கூட உறுதுணையாக நிற்பாங்க, அதே நேரத்தில் நம்ம சந்தோஷப்படுறதையும் வேடிக்கை பார்ப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாம். மீனராசி நேயர்களே, மனதில் ஒரு சிறு வலியை கூட தாங்க முடியாத நேர்கள் நீங்கள் அன்புங்கிற ஆயுதத்தால் உங்களை அடிக்கும் போது அந்த வலியை தாங்குறீங்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு பெரிய ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம். அதே நேரத்தில் மனசளவில் கஷ்டம் அப்படிங்கிறது யாருக்கும் கொடுக்காத நீங்கள் உங்களை சுற்றி உள்ளவங்க எல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தும் போது வாழ்க்கைன்னா என்ன, எவ்வளோ தூரம் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்கங்கிற ஒரு விஷயத்தை லேட்டாக தெரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கு என்றைக்குமே பணம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் ரீசன்ட் காலகட்டமாக பணம்னா என்ன, அந்த பணம்னு ஒருத்தங்கிட்ட போய் கேட்கும்போது அவங்களுடைய சுயரூபம் எப்படி இருக்குது, அதே நேரத்தில் நம்ம திருமணம் அப்படிங்கிற வாழ்க்கைனா என்ன, ஒரு எமர்ஜென்சியில் யார் உதவுவார்கள், யார் உதவ மாட்டார்கள், உண்மையான நபர்கள் யார், போலியானவர்கள் யார், இத்தனை நாள் நம்மளை ஏமாத்திட்டு இருந்தாங்க இவங்க தானா, நம்ம இவங்களை தெரியாமல் இவங்க கூட பழகிட்டோமேன்னு நினைக்கிறீங்க பாருங்க. இதுதாங்க வாழ்க்கை. நான் திருப்பி சொல்கிறேன் மீனராசினர்களே, வாழ்க்கையில் விட்டு கொடுத்து வாழ்ந்து நாம் புண்ணியம் பெறப்போகிறோம் என்பதை விட நமக்கு மனதில் பட்டதை வெளிப்படையாக சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துட்டு போகிறது ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். உடல் உறுதிங்கிறது ரொம்ப அதிகங்க. ஒருத்தங்களுக்கு பிரச்சனைங்கும் போது தனக்கு உடம்பு முடியல, தன்னால் செய்ய முடியலனாலும் போய் இறங்கி நின்னு செய்வீங்க பாருங்கள், நீங்கள் தான் பெஸ்ட்டு. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் இப்போ ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிற பயம் வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய லாபஸ்தானாதிபதி உங்களுடைய விரயஸ்தானாதிபதி சனி பகவான் தான். அதே நேரத்தில் சனி பகவான் கெடுதல் பண்ணுவாருங்கிறத விட வாழ்க்கையில் நிறையா புரிய வைப்பார் அப்படிங்கிறதாங்க. மீனராசியை பற்றி உங்களுக்கு தெரியாத சில தகவல்கள் இதோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஜூன் இருபத்தி நாலு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் தோழிகள், மனைவி, உங்கள் அம்மா யாருக்கு வேணாலும் பூ வாங்கி கொடுங்க.
இதை ஒரு பூ திருநாள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நீங்கள் பூ வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுடைய ஆயுள் பலம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஜூன் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவ்வளோ ஒரு முக்கியமான நாள், சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் ரேவதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், எந்த நட்சத்திரத்தின் உள்ள எந்த பாதமாக இருந்தாலும் சரி, குடும்பம் ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் மீனராசினியர்களே. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் உச்சம், சனி பகவான் நீச்சம், செவ்வாய் பகவான் வீடு. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சில நேரம் உங்களுக்கே எகென்ஸ்டாக மாறும். அதே நேரத்தில் வீட்டில் உள்ளவங்களுடைய உடல்நிலைக்காக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் உழைக்கிற மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும். மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானம், சுக்கிர பகவான் வீடு, சந்திர பகவான் உச்சம். ஸோ இந்த மூன்றாம் வீடுங்கும் போது என்ன ஆகும்னா, எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் சரி, வாழ்க்கையில் இந்த அளவுக்கு நம்ம முயற்சி செய்ய முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டுன்னு ஒன்று சொன்னால் அது மீனராசின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஆசைப்பட்ட பொருள் நேர்மையாக தான் இருக்குது, அது நேர்மையான வழியிலேயே அடையலான்னு சொல்லி போராடினா கூட கிடைக்காதுங்க. நீங்கள் என்னைக்கு தப்பான வழியில் போகிறீங்களோ, நீங்கள் எப்போ ஒரு விஷயத்தை இது வேண்டான்னு வெறுக்கிறீங்களோ, எப்போ ஒரு விஷயத்து மேலே நீங்கள் ஆசையை குறைக்கிறீங்களோ, அப்போ தாங்க அந்த விஷயம் உங்களை தேடி வரும். அப்போ ஒரு நிமிஷம் ஒரு விஷயம் நீங்கள் என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா, இல்லை நம்ம கரெக்டாக தான் இருக்கோமா, இல்லை நம்ம தப்பு செஞ்சால் தான் நம்ம லைஃப் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு வந்துடும். உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி புதன் பகவான். சந்தோஷம், மனசு, துக்கம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு தெளிவான வாழ்க்கை நடைமுறை என்றைக்குமே மீனராசினியர்கள் வச்சுருப்பாங்க. இப்படி தான் வாழணும், இதுதான் கரெக்டு, இந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறத விட தாயின் மீது மிக பற்று அதிகமாக உடையவர்கள் மீனராசினியர்கள் தான். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சரி தப்புங்கிறத தாண்டி நிறைய மைனஸ் அப்படிங்கிறத கடந்து வந்திருப்பாங்க. ஸோ தாயின் மேலே என்ன ஒரு விஷயம், தாய் மேலே அவ்வளோ கோபம் இருந்தாலும் விட்டு கொடுக்காம மனசை வாழ்கிறவங்க இந்த மீனராசிக்காரங்க. அதே மாதிரி பிள்ளைகளிடமும் ஒரு அன்பு அதிகமாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கைக்காக நிறையா விஷயத்தை யோசிப்பாங்க, நிறையா விஷயத்தை திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரன். குலதெய்வ அருள் அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. குலதெய்வத்து மேலே ஒரு பயம் இருக்கும் உள்ளுக்குள்ள. அதோட குரு பகவானுடைய அமைப்பு உச்சமாகவும் செவ்வாய் பகவான் நீச்சமாகவும் இருப்பதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ், ஃப்ரீ அட்வைஸ் சொல்கிற செய்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு நிறையா விஷயத்த சொல்லித்தரணும் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. அதே நேரத்தில் தன்னுடைய உடல் மேலே அக்கறை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆறாம் வீட்டு அதிபதி சூரியன். மறைமுக எதிரிகள் கண்டிப்பாக இருப்பார்கள். அது மேலிடத்திலும் இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுற என்வரான்மெண்ட்லேயும் சரி, இவங்க எந்த லெவலுக்கு மேலே போனாலுமே இவங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு எதிர்ப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி ஏழாம் வீட்டு அதிபதி கலத்திரஸ்தானாதிபதி புதன். நாலாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி ஒரே ஆளாக இருக்கிறதுனால திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க.
பிடிச்சி வாழணும், கனவுபடி வாழணும், எதிர்பார்த்து வாழணும், ஆசைப்பட்டு வாழணும்னு நிறையா விஷயம் யோசிப்பாங்க. இங்கே சுக்கிர பகவான் நீச்சம், புதன் பகவான் உச்சம். யோசனை இமயமலை மேலே இருக்கிற மாதிரி இருக்கும், நதியில் ஓடுற மாதிரி இருக்கும். ஆனால் எதிர்பார்ப்பு ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம ஆசைப்பட்டு எதிர்பார்த்து ஏமாந்தமடைந்து கிடைக்கிறத வச்சுட்டு வாழ்ந்துட்டு போகிறது தான் இந்த மீனராசிக்காரங்களோட வாழ்க்கையாக இருக்கும். எட்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமஸ்தானாதிபதி சுக்கிரன். ஆசைப்படுறது தப்பா? நம்ம எதிர்பார்த்தது இவ்வளோ ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா? இவங்க லவ் மேரேஜ் பண்ணுறாங்க, இவங்க ஆசைப்படுறாங்க, இவங்க எதிர்பார்க்குறாங்க, எல்லாம் தோல்வியை கொடுக்கும். எது எடுத்தாலும் பிரச்சனை, எதுலேயுமே ஒரு நிம்மதி இல்லாமல், எதுலேயுமே மன சங்கடங்களை உருவாக்கினா வாழ்க்கை எப்படிங்க நிம்மதியாக இருக்கும்? அந்த மாதிரி ஒரு வருத்தமும் வேதனையும் அதிகமாக உடைஞ்ச வாழ்க்கையில் மனசு உடைஞ்சு போய் இருப்பாங்க. தெளிவு, தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப லேட்டாக தான் கிடைக்கும். இருந்தாலும் காலப்போக்கில் என்றாவது நமது வாழ்க்கை ஒரு நாள் மாறிவிடுங்கிற நம்பிக்கையில் டிராவல் பண்ணுவாங்க இந்த மீனராசினியர்கள். இவங்களுடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய். ஸோ தந்தையின் மீது ஒரு பாற்றும், தந்தையின் மீது ஒரு ஆசையும், தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு அக்கறையும் அதிகமாக உடையவர்கள். பத்தாம் வீட்டு அதிபதி குரு குரு பிஸ்னஸ் பண்ணுற அமைப்பு ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் உண்டு. அதுவும் ரியல் எஸ்டேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் உணவுத்துறை சம்மந்தப்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. எதையுமே யோசித்து தெளிவாக செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் யாருக்கும் எந்த விஷயமும் பயப்படாமல் நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்குங்கிறது தான் உண்மை. உங்களுடைய பதினொன்றாம் வீட்டதிபதி லாபஸ்தானாதிபதி சனி பகவான். இங்கே செவ்வாய் உச்சம், குரு நீச்சம். நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறோம், அடுத்தவங்களுக்கு தெளிவாக செய்கிறோம், அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிறோம், அடுத்தவங்க நம்மளை புரிஞ்சுப்பாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது. நான் நல்லவனாக இருக்கேன், அவங்களும் எனக்கு நல்லவனா நல்லவங்களாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏமாற்றுவாங்க. நான் பத்தாயிரரூவா கடன் கொடுத்துருக்கேன், எனக்கு திருப்பி பதினோராயிரரூவா கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐயாயிரரூவா கூட கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோக்குள்ள நல்லவனாக இருக்கீங்களோ அவ்வளோக்குள்ள ஏமாறுவீர்கள். இதுதான் உங்கள் ஜாதக அமைப்பு. முடிந்தவரை நேர்மையாக இருங்கள், முடிந்தவரை கராராக இருங்க, கரெக்டாக இருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் மனசில் ஒரு பிரச்சனைகளும் இருந்தாலும் அதை மனதில் அடக்கி கொண்டு நேர்மை என்பதை உங்களுக்குவே வைத்துக்கொண்டு ஆப்போசிட்டில் உள்ளவங்கள்ட்ட கரெக்டாக இருந்து பாருங்கள், லைஃப் சூப்பராக இருக்கும். அப்படி இருக்க மாட்டேன், நான் என் குடும்பத்துக்காக தான் வாழ்வேன், என் அண்ணன் தம்பிக்காக தான் வாழ்வேன், எனக்கு தெரிஞ்சவங்களுக்காக வருவேன், என்னோட காசு இருக்குது, பணம் இருக்குது, போனால் போதும், என்னை ஏமாற்றினா போதும்னா நிஜமாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஆயுதமே தேவையில்லை. அன்புங்கிறது இருந்தால் உங்களை அடிச்சிடலாம், ஏமாற்றிடலாம், கஷ்டப்படுத்திடலாம், காயப்படுத்திடலாம். என்னோட வீடியோட கான்செப்ட் படி ரெண்டு விஷயம் தாங்க. நீங்கள் முன்னேறணும்னா அடுத்தவங்கள்ட்ட சொல்லாமல் தான் முன்னேறணும். நீங்கள் முன்னேறணும்னா அடுத்தவங்களை பற்றி கவலைப்படக்கூடாது. மூன்றாவது விஷயம், நீங்கள் உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீமே தவிர அடுத்தவர்களை பற்றி யோசிக்காதீர்கள். மீனராசினியர்களே, அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா தகவல் சர்ப்ரைஸான விஷயத்தோட சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.